Mind Blowing Vellore வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஆங்கிலம் பழகுங்கள் இதோடைய இந்த நாளுக்கான வாக்கியங்கள். When did you come? எப்பொழுது வந்தாய்? When did you come? எப்பொழுது வந்தாய்? அதுக்கு இப்போ நீங்கள் ஆன்சர் சொல்கிறீங்க. அப்போ எப்படி சொல்லுவீங்க? I came just now. நான் இப்போதுதான் வந்தேன். ஸோ யாரான உங்களை when did you கம்னு கேட்டாங்கன்னா I came just now சொல்லுவீங்க. ஓகே, செகண்ட், பி ரெடி, தயாராக இரு. பி ரெடி, தயாராக இரு. மூன்றாவது வாக்கியம், லைட் the lamp, விளக்கை பொருத்து. லைட் the lamp, விளக்கை பொருத்து. ஸோ இன்னைக்கு நம்ம நான்கு வாக்கியங்களை பார்த்துருக்கோம். முதல் ஒன்றில் கேள்வியும் பார்த்துருக்கோம், அதுக்கான பதிலையும் பார்த்துருக்கோம். இரண்டு மூன்று தனித்தனி வாக்கியங்களை பார்த்துருக்கோம். When did you come? எப்பொழுது வந்தாய், அதோடைய விளக்கம். அதுக்கான விடை I came just now. அதுக்கான விளக்கம் நான் இப்பொழுதுதான் வந்தேன். இரண்டு, பி ரெடி, தயாராக இரு. மூன்று, லைட் the lamp, விளக்கை பொருத்து. ஸோ நான் நேற்றே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இதை எல்லாத்தையும் ஒரு நோட்லேயோ ஒரு பேப்பர்லேயோ எழுதி வச்சிங்கன்னா நீங்கள் சுலபமாக இருக்கும் உங்களுக்கு எடுத்து திருப்பி பார்க்கும் பொழுது. சேர்ந்து பயணிப்போம். நன்றி.